நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் நம்முடைய குழுவின் சார்பாக தமிழ் பாடத்திற்கு 185 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம், கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இரண்டு வழிமுறைகள்ல பின்பற்றுறோம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான மேஜர் சப்ஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்குறோம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது ஜிகே பிளஸ் சைக்காலஜி. ஸோ இதற்கான டெஸ்ட், அதோட தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் சொல்லி ரெண்டு பேட்டர்ன்ல 185 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதம் ஏப்ரல் மாதம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், வாரத்துல 2 நாட்கள் உங்களுக்கு புதன்கிழமை ஒரு தேர்வு நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஒரு தேர்வு கொடுக்குறோம். இந்த ஏப்ரல் முடிந்த பிறகு மே மாதம் வாரத்துல 3 நாட்களாக உங்களுக்கு தேர்வு கொடுத்துருவோம். திங்கட்கிழமை ஒரு தேர்வு, புதன்கிழமை ஒரு தேர்வு, சனிக்கிழமை ஒரு தேர்வுன்னு 3 தேர்வுகள் வாரத்துல கொடுக்குறோம். ஜூன் மந்த்ல இருந்து உங்களுக்கு டெய்லி டெஸ்டா அந்த எக்ஸாமோட டேட்டா அனௌன்ஸ்மெண்ட் இதை வச்சு 185 தேர்வுகள் நம்ம கொடுக்குறோம். இந்த 2024 நடைபெறக்கூடிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு என்பது மிகவும் முக்கியம் வாய்ந்தது. ஏன்னா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிலபஸோட மாற்றம் இருக்கும் சொல்றாங்க. சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி மாறுங்கிற ஒரு செய்தி நம்மளுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாம காலி பணியிடங்கள் இனி வரக்கூடிய ஆண்டுகள்ல குறைவதற்கான வாய்ப்பு. ஸோ இப்பவுமே உங்களுக்கு ஒரு 2000க்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கும். ஸோ இதற்கு அடுத்துங்கும் பொழுது காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ள பட்சத்துல இந்த 2024 ஆசிரியர்கள் சிறந்த முறைகளை பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி போட்டி தேர்வு, டிஆர்பியோட தேர்வு சொல்லி பார்க்கும்போது அடுத்து மிகவும் குறை. ஏன்னா இப்ப செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாமுக்கு முடிச்சுட்டாங்க, அதே மாதிரி பிடிக்கு முடிச்சுட்டாங்க. ஸோ அடுத்து பிஜி மட்டும்தான் இருக்கு. அப்படின்னா இன்னும் ஒரு 2-3 மாத ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா தேர்வு என்பது வந்து பாத்தீங்கன்னா நம்ம யோசிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான். காலி பணியிடங்களையும் நம்ம கணக்கிட முடியாது. ஆகவே இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய தேர்வை சிறந்த முறையில் ஆசிரியர்கள் பயன்படுத்திக் கொள்ளணுங்கிறதுனால இந்த 185 தேர்வுகளை பயன்படுத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கு மேலும் அதிகப்படியான தேர்வுகள், சோ அந்த தேர்வினுடைய வினாக்களை நம்ம தயார் பண்ணி உங்களுக்கு பிராக்டிஸா கொடுக்கும் பொழுது இனியும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பெண்ணை அதிகரிக்க முடியும். குறிப்பாக தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் இலக்கிய வரலாறு. இலக்கிய வரலாறு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு 5 புத்தகங்களை நம்ம கவர் பண்ணி இலக்கிய வரலாறுக்கு நம்ம டெஸ்ட் கொடுத்துருக்கோம். அடுத்து மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து 11 இயலுக்கான தேர்வு, அடுத்து பள்ளி பாட புத்தகம் சொல்லி வந்து பாத்தீங்கன்னா 3 கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேர்வு கொடுக்குறோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் தங்களை சிறந்த முறையில தயார் பண்ணிக்கணும். இப்ப இலக்கிய வரலாறுல நம்ம 75 கொஸ்டின் ஒரு டெஸ்ட்டுக்கு சொல்லியிருந்தோம். ஆனா இப்ப 100 கொஸ்டின் வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுல இன்னியும் அதிகப்படியான வினாக்கள் நம்ம எடுக்கிற பட்சத்துல அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னால நம்ம பிராக்டிஸா என்ன செய்யறோம், கொடுக்குறோம். இந்த வினா விடைகளை பயன்படுத்திக்கலாம். யூனிட் 2ல ஏற்கனவே யூனிட் 1க்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 110 கொஸ்டின் கொடுத்திருந்தோம். இப்ப யூனிட் 2க்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், 110 கொஸ்டின் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 11th and 12th சிறப்பு தமிழ், ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், இலக்கிய வரலாறு, இதுல எடுக்கக்கூடிய அதிகப்படியான வினாக்களையுமே நம்ம இங்க என்ன செய்ய போறோம், பயிற்சியாக கொடுக்க போறோம். இது முழுக்க முழுக்க டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இனியும் அதிகப்படியான வினாக்கள் கிடைக்கும் பொழுது தங்களை சிறந்த முறையில தயார் செய்து கொள்ளலாம் என்பதற்காகவும் யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வினாக்களை பயிற்சி எடுத்துக்கணுங்கிறதுக்காக இதை கொடுக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொடரியல் அமைப்பு என்ற நூலை வெளியிட்டவர் ஆப்ஷன் ஏ சோம்ஸ்கி. தொடரியல் அமைப்பு என்ற நூலை வெளியிட்டவர் சோம்ஸ்கி. கீழ்கண்டவற்றுள் பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. 4 கொடுத்திருக்கோம். அந்த 4ல பொருந்தாதது ஆப்ஷன் டி. யானை பாகம் ஆடை காரை என்பது வந்து பாத்தீங்கன்னா குழு உக்குறி. ஆப்ஷன் சி குழு உக்குறி. ஐந்தொகை மொழிமேற் பிறத்தொகை அன்மொழி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Nannool. Option B Nannool. Words and their significance என்ற நூலின் மூலம் சொற்பொருளியலை ஆராய்ந்தவர் கீழ்கண்டனவற்றுள் யார்? சோம்ஸ்கி. மாற்றிலக்கணத்தின் 3 பகுதிகளில் மொழியியலாளர்கள் கூறும் புணர்ச்சி விதியாக கூறப்படுவது வந்து ஆப்ஷன் சி உரு புலியணியல் பகுதி. நாட்டுப்புற மக்களின் பேச்சில் இலக்கணம் படித்தவர்கள் போல அல்லாது கடுமையாக உள்ளது என்று கூறியவர் ஆப்ஷன் பி வெண்டரியே. பேச்சு மொழி ஓடும் ஆறு போன்றது என்றும் எழுத்து மொழி அந்த ஆற்றில் மிதக்கும் பனிக்கட்டி போன்றது என்று கூறியவர் யார்? Option A வென்ட்ரியே. தொடரியல் கொள்கைகளின் கூறுகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? நோம் சோம்ஸ்கி.
சொற்பொருள் மாற்றத்தை உள் அடக்காதது கீழ்கண்டனவற்றுள் எது? வேற்றுமை. கவலை என்பதன் அக்கால பொருள் கீழ்கண்டனவற்றுள் எது? கவலை என்பதன் அக்கால பொருள் கீழ்கண்டனவற்றுள் எது? இரண்டாக பிரிதல். மனை என்பதன் பொருள் என்ன? மனை என்பதன் பொருள் வீடு கட்டும் இடம். கோண திசை. கோண திசை வினாயன் 13. கோண திசை குணக்கு. ஆப்ஷன் ஏ குணக்கு. முன்பு இழிபொருளை கூறியது ஒன்று, இன்று உயர் பொருளை கூறுவது. முன்பு இழிபொருளை கூறிய ஒன்று, இன்று உயர் பொருளை கூறுவது. ஆப்ஷன் சி உயர் பொருட்பேறு. வன்பொருட்பேற்றுக்கான சான்று ஒளிந்தார். ஆப்ஷன் பி ஒளிந்தார். இழி பொருட்பேருக்கான சான்று. இழி பொருட்பேருக்கான சான்று எது? குப்பை. ஆப்ஷன் பி குப்பை. இன்று நுண்பொருளையும் முன்பு பருப்பொருளையும் கூறும் நிலை. இன்று முன்பொருளையும் முன்பு பருப்பொருளையும் கூறக்கூடிய நிலை நுண்பொருட்பேறு. Option B. உயர் பொருட்பெயருக்கான சான்று பார்ப்பு. பொது பொருட்பெயருக்கான சான்று எண்ணெய். ஆப்ஷன் ஏ எண்ணெய். நுண்பொருட்பேற்றுக்கான சான்று எது? சூழ்ச்சி. சிறப்பு பொருட்பெயருக்கான சான்று ஆப்ஷன் ஏ மான். மென்பொருட்பெயருக்கான சான்று எது? அமர்க்களம். காமம் என்ற சொல் எப்பொருட்பெயருக்கான சான்று ஆகும்? இழி பொருட்பேறு. விருந்து என்ற சொல் உணர்த்தும் சொற்பொருள் மாற்ற நிலை. ஆப்ஷன் பி பருப்பொருட்பேறு. வெகுளி என்ற சொல் உணர்த்தும் பொருட்பேறு மென் பொருட்பேறு. ஆப்ஷன் பி மென் பொருட்பேறு. வம்பு என்ற சொல் உணர்த்தும் பொருட்பேறு எது? வம்பு என்ற சொல் உணர்த்தும் பொருட்பேறு வன்பொருட்பேறு. Option B. பூக்குழி. பூக்குழி என்பது மங்கள வழக்கு. ஆப்ஷன் ஏ மங்கள வழக்கு. விளக்கை பெருகவை என்பது. விளக்கை பெருகவை என்பது மங்கள வழக்கு. வாய்ப்பூசுதல் என்பது. வாய்ப்பூசுதல் என்பது இடக்கரடக்கல்.
கட்டிலங்காலை. கட்டிலங்காலை என்பது உருவகம். ஆப்ஷன் பி உருவகம். தசநான்கு என்ற சொல் இடம்பெறும் நூல். தசநான்கு என்ற சொல் இடம்பெறும் நூல் Nedunalvadai. Option B C. Option C Nedunalvadai. வடமொழி கலை சொற்களை மிகுதியாக கொண்ட இலக்கண நூல் எது? வீரச்சோழியம். வடமொழி கலை சொற்களை மிகுதியாக கொண்ட இலக்கண நூலானது வீரச்சோழியம். சங்க இலக்கியத்தில் இடம்பெற்ற வடமொழி சொல் எது? சங்க இலக்கியத்தில் இடம்பெற்ற வடமொழி சொல் யூபம். Option A. சாரணர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் சிலம்பு. சாரணர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூலானது சிலம்பு. நரகர், துக்கம், பாவனை என்ற பிறமொழி சொல் இடம்பெற்றுள்ள காப்பியம் எது? மணிமேகலை. நரகர், துக்கம், பாவனை என்ற பிறமொழி சொல் இடம்பெற்றுள்ள காப்பியம் மணிமேகலை. முருங்கை, சரி அதற்கு மேல பாருங்க. தொல்காப்பியத்தில் இடம்பெற்ற பிறமொழி சொல் எது? தொல்காப்பியத்தில் இடம்பெற்ற பிறமொழி சொல் எது சொல்லி கேட்டிருக்காங்க. காமம். முருங்கை என்பது எந்த மொழி சொல்? முருங்கை என்பது சிங்களம். சவ்வரிசி என்பது எந்த மொழி சொல்? மலாய். பீங்கான் என்பது எந்த மொழி சொல்லாக கூறப்படுகிறது? சீனம். சுருங்கை என்பது கிரேக்க சொல். கச்சாயம் என்பது தெலுங்கு. எழுத்து என்பது தமிழ். குண்டான் என்பது மராத்தி. குண்டான் என்பது மராத்தி சொல். கிட்டங்கி என்பது மலாய் மொழி சொல். கிட்டங்கி. பின்வருவனவற்றுள் தெலுங்கு மொழி சொல் எது? சிட்டிகை. காதி என்பது இந்தி மொழி சொல். வழுதுணங்காய் எந்த மொழியில் இருந்து பெறப்பட்ட சொல்? வழுதுணங்காய் என்பது எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டுள்ள சொல் ஆகும்? முண்டா மொழி. கபோதி என்பது தெலுங்கு. கொலுசு எந்த மொழி சொல்லாக கூறப்படுகிறது? கொலுசு என்பது தெலுங்கு. பிரதமன் என்பது எந்த மொழி சொல்? பிரதமன் என்பது மலையாள சொல். பிரதமன் என்பது மலையாள சொல். வடமொழிக்கு உரியதான தற்பவம் என்ற சொல்லுக்குள் அல்லாதது எது? காரணம்.
சொத்து என்பது எந்த மொழி சொல்? கன்னடம். சொத்து என்பது கன்னடம். த சங்கீத் லாங்குவேஜ் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாரோ. Option C borrow. பழந்தமிழகத்திற்கும் பாபிலோனியாவிற்கும் வணிக தொடர்பு இருந்ததாக திராவிட இந்தியா என்ற நூலின் மூலம் உணர்த்தியவர் கீழ்கண்டனவற்றில் யார்? சேஷ ஐயங்கார். தமிழ் மொழியில் சொற்றொடர்கள் பெரும்பாலும் எதில் தொடங்கும்? தமிழ் மொழியில் சொற்றொடர்கள் பெரும்பாலும் எதில் தொடங்கும்? எழுவாயில் தொடங்கும். இலக்கிய தமிழும் பேச்சு தமிழும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இலக்கிய தமிழும் பேச்சு தமிழும் என்ற நூலின் ஆசிரியர் ராபி சேதுபிள்ளை. நாஞ்சில் நாட்டு கிளைமொழி என்பது? நாஞ்சில் நாட்டு கிளைமொழி என்பது உட்கிளை மொழி. ஆப்ஷன் டி உட்கிளை மொழி. பொறுத்துக. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் இணைக்க. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் இணைக்க. பொறுத்துக. வடக்கு கிளைமொழி. வடக்கு கிளைமொழி என்பது சென்னை, செங்கல்பட்டு, வேலூர், சித்தூர். கிழக்கு கிளைமொழி என்பது கரூர், புதுக்கோட்டை. மேற்கு கிளைமொழி என்பது சேலம், ஈரோடு, கோவை, திண்டுக்கல். தெற்கு கிளைமொழி என்பது மதுரை, நெல்லை, நாகர்கோவில், தூத்துக்குடி. அப்ப விடையானது ஆப்ஷன் ஏ 2 1 4 3. கொள்ளென்று சிரித்தான். இதில் கொள் என்பது எதை குறிக்கின்றது? உள்ளி குறிப்பு. செட்டிநாட்டு தமிழில் சுபகாரியங்களுக்கு போடப்படுவதை எவ்வாறு அழைப்பர்? கொட்டகை. பொறுத்துக. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் இணைக்க. கொண்டல் கீழ் திசை காற்று, கோடை மேல் திசை காற்று, வாடை வட திசை காற்று, தென்றல் தென் திசை காற்று. நேருக்கு நேராகவே விடையானது கொடுத்திருக்கிறோம். ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. பொறுத்துக. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் இணைக்க. மறுபடியும் பொறுத்துக. இதற்கும் விடையானது நேருக்கு நேர. தமிழில் ஒளிபெயர்ப்பு ச அகத்தியலிங்கம், தமிழ் மொழி வரலாறும் ஒப்பிலக்கணமும் அரங்கசாமி, பழந்தமிழ் சி இலக்குவனார், சங்க தமிழில் கிளைமொழிகள் சேவை சண்முகம்.
சோ விடையானது நேருக்கு நேராகவே இருக்கு. ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. நான் அவனை வீட்டில் பார்த்தேன் என்னும் வாக்கியத்தை நான் ஆ அன் ஐ வீடு இப்பார்த்த ஏன் என எழுதப்படும் மொழி எது? சீனம். ஆண்கள் பெண்கள் பேசும் பேச்சு வழக்கில் வேறுபாடு உள்ளது எந்த வழக்கில்? மீனவர் வழக்கு. அக்காமார் தம்பிமார், அக்காமார் தம்பிமார் போன்றவை பன்மை விகுதியாக எம்மாவட்டத்தில் பயன்படுத்தி வருகின்றனர்? எம்மாவட்டத்தில் பயன்படுத்தி வருகின்றனர்? கன்னியாகுமரி. தமிழ் மொழி இலக்கண இயல்புகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Doctor Shanmugadas. Option A doctor Shanmugadas. Tamil மொழி இலக்கண இயல்புகள் என்ற நூலின் ஆசிரியர். சான்றோன் என்னும் சொல் சங்கம் மருவிய காலத்தில் குறித்த பொருள் என்ன? கல்வி கேள்விகளில் சிறந்தவன். மொழித்திறன் மொழி செயல்பாடு ஆகிய இரண்டிற்கும் இடையேயான வேறுபாட்டை தெளிவாக புலப்படுத்தியவர். வேறுபாட்டை தெளிவாக புலப்படுத்தியவர் சோம்ஸ்கி. சொற்றொடர் ஆய்வு முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? சொற்றொடர் ஆய்வு முறையை அறிமுகப்படுத்தியவர் புளோம்ஃபீல்டு. அண்மை உறுப்பு ஆய்வின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? அண்மை உருபு ஆய்வின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் ப்ளூம்ஃபீல்டு. கூற்று: எண்ணு பெயர்களில் ஒன்று முதலான எண்களில் எல்லா பெயருக்கு பின்னால் வரும். காரணம், ஒன்று என்ற எண்ணு பெயர் ஒரு என மாறி பெயருக்கு முன் வரும். சோ கூற்று காரணம் இரண்டையுமே நம்ம ஆய்வு செய்யறோம். இரண்டையும் ஆய்வு, இரண்டுமே சரியானது. ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. மறுபடியும் கூற்று காரணம். கூற்று: சிறப்பு பெயர் முன்னும் இயற்பெயர் பின்னும் வரல் தமிழ் மரபு. காரணம், சுட்டு பெயர் இயற்பெயரின் பின்னரும் வரும். சோ கூற்று காரணம் இரண்டும் சரியானது. ஒன்றுக்கு மேற்பட்ட பெயர் சொற்கள் சொற்றொடரில் இடம்பெறும் போது என்னும் இடைச்சொல் சேர்த்து கூறப்படுவது ஒன்று. கீழ்கண்ட எந்த இடைச்சொல் சேர்த்து கூறப்படுவது ஒன்றுனா இரண்டாம்.
சொற்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்ந்து பொருள் மேலாகு நிலையை கிளவியாக்கம் என்றவர் யார்? தெய்வ சிலையார். சொற்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்ந்து பொருள் மேலாகு நிலைமையை கிளவியாக்கம் என்றவர் தெய்வ சிலையார். மாற்றிலக்கணம் என்ற கொள்கை உருவான ஆண்டு என்ன? 1950. மாற்றிலக்கணம் என்ற கொள்கை உருவான ஆண்டு 1950. அவன் சொல்லுதான் கேக்குதான் என்பது. அவன் சொல்லுதான் கேக்குதான் என்பது ஆப்ஷன் பி திருநெல்வேலி தமிழ். அப்பத்தா என்னும் சொல், அப்பத்தா என்ற சொல்லானது நாட்டுக்கோட்டை செட்டியார் சொல். கீழ்கண்டனவற்றுள் மீனவர் தொழிலில் நீரை குறிக்காத சொல் எது? கீழ்கண்டனவற்றுள் மீனவர் தொழிலில் நீரை குறிக்காத சொல் எது? ஆப்ஷன் டி கச்சான். பேச்சு தமிழை பற்றி ஆராய்ந்தவர் அல்லாதவரை தேர்ந்தெடுக்க. பேச்சு தமிழை பற்றி ஆராய்ந்தவர் அல்லாததை தேர்வு செய்க. Sethu Pillai. Option D Sethu Pillai. So மற்ற மூன்று பேருமே பேச்சு தமிழை பற்றி ஆராய்ந்தவர்கள். முத்து சண்முகம் பிள்ளை, சுசீந்திரன் ராஜா, கோ ஸ்ரீனிவாச வர்மா. தமிழில் பேசப்படும் கிளை மொழிகள் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? தமிழில் பேசப்படும் கிளை மொழிகள் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? 4 பிரிவுகள். மராத்தி மொழியில் இருந்து தமிழுக்கு வந்த சொற்களின் எண்ணிக்கை எத்தனை? மராத்தி மொழியிலிருந்து தமிழுக்கு வந்த சொற்களின் எண்ணிக்கை 55. பேச்சு வழக்கிலிருந்து செயல் அளவில் நின்ற தமிழ் சொல் திசை சொல். தாய்மொழியை நினைவு வைத்துக் கொள்வதே மொழியின் அடிப்படை என்று கூறியவர் பிரில். ஒரு மொழியில் உயர்ந்த இலக்கியங்கள் இருத்தலை நோக்கி அந்த மொழி மிகச் சிறந்த மொழி என்று கூறுதல் ஆகாது என்று கூறியவர் யார்? எஸ்பர்கல். பொருள்களுக்கு உரிய ஒலி வடிவிலான குறியீடுகள் கொண்டவை. பொருள்களுக்கு உரிய ஒலி வடிவிலான குறியீடுகள் கொண்டது. ஆப்ஷன் ஏ இலக்கிய மொழி. இலக்கிய மொழி.
மக்களின் பேச்சு வழக்கில் உள்ள தமிழ் சொற்களை எவ்வாறு அழைப்பர்? மக்களின் பேச்சு வழக்கில் உள்ள தமிழ் சொற்களை இயற் சொல் என்று அழைப்பர். ஆங்கில மொழியில் எவ்வளவு பிரிட்டிஷ் சொற்கள் உள்ளனவோ அவ்வளவு திராவிட சொற்கள் வடமொழியில் உண்டு என்று கூறியவர் யார்? கால்டுவெல். ஆங்கில மொழியில் எவ்வளவு பிரிட்டிஷ் சொற்கள் உள்ளனவோ அவ்வளவு திராவிட சொற்கள் வடமொழியில் உண்டு என்று கூறியவர் கால்டுவெல். தமிழுக்கு உரிய சிறப்பு எழுத்து எது? தமிழுக்கே உரிய சிறப்பு எழுத்து ஆப்ஷன் ஏ. மொழியில் கடன் வாங்குதல் என்பது போல செய்தல் என்று கூறியவர் யார்? போல செய்தல் என்று கூறியவர் எஸ்பர்ஜன். உலகம் பொல்லாதது என்பதை குறிப்பது. உலகம் பொல்லாதது என்பது கீழ்கண்ட எதை குறிக்கின்றது? ஆகு பெயர். கருத்து பரிமாற்ற கோட்பாடு. கருத்து பரிமாற்ற கோட்பாடு பயன் வழியியல் கோட்பாடு. ஆப்ஷன் பி பயன் வழியியல் கோட்பாடு. திங்கள் என்பது வன் பொருட்பேறு. தேசிய ஊஞ்சல் திருவிழா எந்த நாட்டில் கொண்டாடப்படுகிறது? தேசிய ஊஞ்சல் திருவிழா தாய்லாந்தில் கொண்டாடப்படுகிறது. உருவாக்கம் பொறுமை கோட்பாட்டிற்கு சிறந்த வடிவம் தந்தவர். உருவாக்க பொருண்மை கோட்பாட்டிற்கு சிறந்த வடிவம் தந்தவர் ஜார்ஜ் லோகாப். 8 விதிகளை பயன்படுத்தி 18 வாக்கியம் படைக்க முடியும் என்று கூறியவர் யார்? 8 விதிகளை பயன்படுத்தி 18 வாக்கியம் படைக்க முடியும் என்று கூறியவர் சோம்ஸ்கி. அழகியல் என்பதன் கலை சொல்லாக்கம். அழகியல் என்பதன் கலை சொல்லாக்கம் ஆப்ஷன் ஏ. ஆங்கிலத்தில் சஃபிக்ஸ் என்பதன் கலை சொல்லாக்கம் என்ன? ஆங்கிலத்தில் சஃபிக்ஸ் என்பதன் கலை சொல்லாக்கம் பின் ஒட்டு. ஆப்ஷன் சி பின் ஒட்டு. பின் வருவனவற்றுள் மூதாதையரை குறிக்கும் ஆங்கில சொல் எது? Option A. கல்வெட்டு என்பது ஆப்ஷன் ஏ மற்றும் பி. ஒரு மொழியில் காலத்திற்கு ஏற்ப துறை சார்ந்த புதிய கண்டுபிடிப்புகளுக்காக உருவாக்க பயன்படுத்தப்படும் சொல். ஒரு மொழியில் காலத்திற்கு ஏற்ப துறை சார்ந்த புதிய கண்டுபிடிப்புகளுக்கான உருவாக்க பயன்படுத்தப்படும் சொல் கலைச்சொல். ஆப்ஷன் சி கலைச்சொல்.
சப்சைடி என்பது? வினாயன் 101 விடையானது ஆப்ஷன் பி மானியம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வினாயன் 102, 102க்கு வந்து பாத்தீங்கன்னா புனை பெயர். அதே மாதிரி இல்லூஷன் 103க்கு வந்து பாத்தீங்கன்னா மாயை, ஆப்ஷன் பி மாயை. அதே மாதிரி வினாயன் 104 விடையானது ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் சரி. இதுல பாருங்க, கலை சொல்லின் விதிமுறை என்பது ஆக்க பெறும் சொல் தமிழ் சொல்லாக இருத்தல் வேண்டும், வடிவில் சிறியதாக எளிமையாக இருத்தல், இரண்டுமே சரியானது. பின் வருவனவற்றுள் பிற மொழித்துறை சொற்களை மொழிபெயர்த்தலுக்கு எடுத்துக்காட்டு ஒளி சேர்க்கை, ஆப்ஷன் சி. பிற மொழி சொல்லை கடன் பெறுதலின் எடுத்துக்காட்டு தசம முறை. புது சொல் படைத்தலின் எடுத்துக்காட்டு மூலக்கூறு. எஸ்கலேட்டர் என்பதன் தமிழாக்கம் கீழ்கண்டனவற்றுள் எது கேட்டிருக்க? இயங்கும் படிக்கட்டு, ஆப்ஷன் ஏ இயங்கும் படிக்கட்டு. அதே மாதிரி வினாயன் 109 மோனை என்பதன் ஆங்கில சொல் என்ன? மோனை என்பதன் ஆங்கில சொல் அலிட்ரேஷன். பொறுத்துக. சரிங்களா? சோ பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் இணைக்க. சோ இதற்கு விடையானது ஆப்ஷன் ஏ 1 2 3 4 5. நேருக்கு நேராகவே விடையானது கொடுத்திருக்கிறோம் பாருங்க. சோ நேருக்கு நேராகவே கொடுத்திருக்கிறோம், இதை அப்படியே பயன்படுத்திக்கோங்க. சோ மொத்தம் இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 110 கொஸ்டின் பார்த்திருக்கோம். சரிங்களா? 110 கொஸ்டின். ஸோ இந்த 110 கொஸ்டினுக்கான ஆன்சரும் பார்த்தாச்சு. ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போக ஒவ்வொரு டாபிக் வைஸும் சரி தொடர்ச்சியாக நாம் என்ன செய்ய போறோம், பயிற்சிகள் உங்களுக்கு வினா விடையில கொடுக்க போறோம். வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணியை ஆசிரியர்கள் உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.